முதலமைச்சர் என்பவரை சந்திக்கவே கூடாத ஒரு அரசியல் தலைவரா முதலமைச்சர் என்பவர் இல்ல சந்திப்பது இல்ல சந்திப்பதே முதலமைச்சரை சந்திப்பதே அப்படி என்ன அரசியலமைப்பு சட்டத்தில் விதி என்ன மறுக்கப்பட்ட ஒரு செய்தியை போல நீங்கள் கேட்கிறீர்கள்.
சந்திக்கலாம் சார். இத்தனை வருஷமா ஓபிஎஸ் அந்த பக்கம் வாக்கிங் போனார் சார். இல்ல, இந்த சூழ்நிலையில கூட்டணியில இருந்து வெளியேறுகிறார்.
அதுவல்ல.
அன்னைக்கு போய் அன்னைக்குதான் அந்த பக்கமே வாக்கிங் போனாரா ஓபிஎஸ்?
கரெக்ட். எஸ். இல்ல, எப்பொழுதுமே அவர் வந்து சென்னையில் இருந்தால் காலை நேரத்தில் வாக்கிங் செல்வதாக இருந்தால் தியாசபிக்கல் சொசைட்டியில் போவார். மாலை நேரத்தில் செல்வதாக இருந்தால் அந்த போட் கிளப் ஏரியாவில் போவார். இதுதான் அவருடைய வழக்கமான பணி. அன்றைய தினம் அவர் வாக்கிங் போனப்போ எதிர்பாராம முதல்வரை சந்திக்கக்கூடிய சூழல். அன்றைக்கு முதல்வர் அன்றைக்கு தான் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்று அவர் வந்து வீடு திரும்பிய பிறகு 3 நாள் ஓய்வுக்கு பிறகு அன்றுதான் அவர் வந்து அவரும் வெளியில் வாக்கிங் வந்த நேரத்தில் அவரை சந்தித்து உடல் நலத்தை விசாரித்தது மட்டுமல்ல, அவரிடம் உங்களுடைய சகோதரர் மூத்த அண்ணன் திரு மு.க. முத்து அவர்கள் இறந்ததற்கு அனுதாபம் தெரிவிக்க வேண்டும், நான் உங்கள் இல்லம் வந்து நேரில் விசாரிக்கிறேன் என்று சொல்ல அவர் உள்ளன்போடு முதல்வர் அவர்களும் நீங்கள் இன்று மாலையே வாருங்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் அந்த சந்திப்பு நடந்தது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது மார்ஷல். ஓபிஎஸ் அண்ணனுடைய துணைவியார் அவர்கள் மறைந்த பொழுது மருத்துவமனைக்கு அன்றைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் முதல்வர் ஓடோடி வந்து அவரை ஓபிஎஸ் அண்ணன் அவரை கட்டி அணைத்து ஆறுதல் கண்ணீர் விட்டு ஆறுதல் தெரிவித்தார். அன்றைக்கு நான் அவர்கள் அருகில் இருந்தேன். அது மட்டுமல்ல, மூத்த அமைச்சரான அருமையண்ணன் ஐபி அவர்களுடைய தலைமையில் அமைச்சர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் பெரிய குளத்திற்கு அனுப்பி அஞ்சலி செலுத்த செய்தார். பிறகு இன்னுதான் மெயினான பாயிண்ட், ஓபிஎஸ் அண்ணனுடைய அம்மா இறந்த பொழுது திரு இபிஎஸ் அவர்களோ அவரை சார்ந்தவர்களோ ஒரு வார்த்தை கூட விசாரிக்கல. அனுதாப செய்தி வெளியிடுறது மட்டும் ஒரு வார்த்தை கூட விசாரிக்கல. நாகரிகம் கருதி, அரசியல் நாகரிகம் கருதி. ஆனால் முதல்வர் அவர்கள் தொலைபேசியில் அண்ணன் பேசியது மட்டுமல்ல, மீண்டும் மூத்த அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரான அண்ணன் ஐபி அவர்களையும் இன்றைய எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அனுப்பி நேரில் அஞ்சலி செலுத்த செய்தார். அதற்கு பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு ஓபிஎஸ் அண்ணன் சென்னை சென்ற பிறகு முதல் நாளே சென்னை சென்ற அன்றே முதல்வர் நேரடியாக அண்ணன் ஓபிஎஸ் இல்லம் சென்று நேரடியாக அவருடைய தாயார் இருந்ததற்கு தன்னுடைய அனுதாபத்தை தெரிவித்து விசாரித்தார் என்பதெல்லாம் இது தமிழ்நாட்டில் பிறகு அண்ணா காலத்திலிருந்து கடைபிடித்து வரக்கூடிய அரசியல் நாகரிகம். அந்த நாகரிகத்தை பண்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர் இல்லம் சென்று அவருடைய அண்ணன் இறந்ததுக்கு அஞ்சலி செலுத்தினார். மேலும் மாண்பு முதல்வர்களுடைய உடல்நலம் பற்றி முதல்வர் அவருடைய துணைவியார் மற்றும் அவருடைய மகனும் துணை முதல்வருமான அருமை இளவல் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டவர்களிடம் நலம் விசாரித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி வந்தார். இதுதான் அது சந்திப்பு தவிர இதுக்கு வந்து there is nothing to be read too much between the lines. அதில் அரசியல் சாயம் பூசுவதற்கு பெரிதாக ஒன்றுமில்லை.